MCR Pure Cotton Club, formals and casual shirts.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஓ, இது ஒரு நேஷ்னல் ஆந்தம்னுட்டு அந்த கண்ட்ரி எப்படி இருக்கும், இந்த கண்ட்ரி எப்படி இருக்கும்னு ஸ்டார்ட் பண்ணி நான் வந்து நேஷ்னல் ஆந்தம்ன்றதை எடுத்தப்ப எனக்கு சிங்கிங்னா என்னன்னே யூடியூப்ல கேட்ப சாங்கு, கூகுளில் லிரிக் எழுதிப்பேன், பாடி, அப்படிதான் நான் எல்லாமே கற்றுக்கிட்டது. இப்போதான் நான் வந்து ஒரே டைம்ல நின்றுட்டு 78 கண்ட்ரிஸோட நேஷ்னல் தான் நான் பர்ஃபார்ம் பண்ணணும் ஒரு ஸ்பேஸில். அது எல்லாருக்கும் ஆடியன்ஸ் வந்து வந்து நல்ல விஷயங்களோட இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் தான் வந்து நம்ம பண்றது கரெக்டு தானா, ஏன் வந்து சில பேர் ஃபன்னி வீடியோஸ் போடுவாங்க, அவங்களுக்குலாம் அத்தனை. வைரமுத்து ஐயாவை என் பர்த்டேக்கு மீட் பண்ணியிருந்தேன். பாடி முடிச்ச உடனே வந்து உன் குரல் அழகு உன் பாட்டு அழகுன்னு சொல்லி நிறைய வேரியஸ் லாங்குவேஜஸ்ல பாடணும். வெறும் நம்ம இந்தியன் லாங்குவேஜஸ் மட்டும் இல்லை, நிறைய ஃபாரின் லாங்குவேஜஸ்ல. பேரண்ட்ஸ் தான் thank you சொல்லணும். ஸ்டடீஸை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு எனக்கு சாங்ஸ்க்கு டைம். இப்போ மற்றவங்களுக்கு அவங்களுக்கு லைஃப்ல என்ன ஆகணுன்ற ஒரு கோல் செட் பண்ணிட்டாங்கன்னா வந்து இந்த மாதிரி கேம்ஸ் அந்த மாதிரிலாம் தாட்டே போகாது. அவங்க மாதிரி செட் பண்ணாததுனால தான் வந்து மார்னிங் 4க்கே எழுந்துச்சி சுப்ரபாதம் பாடி நேஷனல் ப்ராக்டிஸ் பண்ண 130 கண்ட்ரிஸோட நேஷ்னல் anthem 4 hours கண்டினியூஸாக நின்றுட்டே பாடினேன் லைப்ரரியில்.
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, உள்ளுக்குள்ள துடிப்பும் கணக்கில்ல.
By the dawn's early light
up Sri Lanka Jerusalem.
So ஒரு வெரி டேலண்டட் கேர்ள் என் கூட இருக்காங்க. ரொம்ப யூனிக்கான டேலண்ட் இவங்களோடது. So welcome Subiksha.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ சுபிக்ஷா, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
இப்போ 10th.
So இப்போ வந்து ஒரு சூப்பரான டேலண்ட் உங்கள்கிட்ட இருக்கு. அதை பற்றி நீங்களே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்களேன். எப்படி வந்து நீங்கள் அதை ஆரம்பிச்சீங்க அண்ட் எங்கேருந்து வந்து உங்களுக்கு இவ்வளோ ஒரு அழகான ரெக்கக்னிஷன் கிடைச்சது?
நான் வந்து இந்த லாக்டவுன் டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். வந்து 200+ கண்ட்ரிஸோட நேஷ்னல் anthem 100+ லாங்குவேஜஸில் பாடுவேன். அது நார்மலாக எனக்கு வந்து சின்ன வயசுல சிங்கர் ஆகணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சு. நான் வந்து நிறைய லாங்குவேஜஸ்லேயும் பாடணுன்ற இது இருந்துச்சு. அப்போ தான் திடீர்னு ஒரு நாள் வந்து கனடா நேஷ்னல் anthem கேட்டேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, நல்லா இருக்கே, அப்போ ஒரு நேஷ்னல் anthem கூட தெரியாது, கற்றுக்கலான்னு கற்றுக்க ஆரம்பிச்சு, ஓ இது ஒரு நேஷ்னல் ஆந்தம்னுட்டு அந்த கண்ட்ரி எப்படி இருக்கும், இந்த கண்ட்ரி எப்படி இருக்கும்னு ஸ்டார்ட் பண்ணி, அண்ட் அதுக்கப்புறமா ஆல்ஃபபெட் வைஸாக ஆப்கானிஸ்தான், அல்பேனியா, அல்ஜீரியா, அண்டோரான்னு சொல்லிட்டு போயிட்டு அண்ட் இப்போ 200+ கண்ட்ரிஸ் கிட்ட வந்துருச்சு.
ஓ நைஸ். லாக்டவுனில் ஸ்டார்ட் பண்ணது.
ஆமாம், அப்போ ஸ்கூல்லாம் இல்லை இல்லையா, லீவ் தானே.
ஓகே.
ஸோ அப்போ வீட்டில் ஏதாச்சும் எனக்கு அப்போ டிவி தானே மோஸ்ட்லாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். டிவியில் சாங்ஸ் கேட்டு அதை ஹம் பண்ணிட்டு பாடிட்டு இருப்பேன். அப்போ தமிழ் சாங்ஸ் தானே இருக்கும். ஓகே, அப்போ மலையாளம்ல எப்படி இருக்கும், கன்னடம்ல எப்படி இருக்கும்னு யூடியூப்ல பார்த்து கற்றுப்பேன். ஓகே, அப்போ அதர் லாங்குவேஜஸ்லலாம் எப்படி இருக்கும் அப்படின்றப்ப தான் ஓகே அதர் லாங்குவேஜஸில் வந்து சொல்லப்போனால் அவங்களோட நேஷ்னல் ஆந்தமோட பெஸ்ட்டாக வேற எந்த சினி சாங்ஸும் இருக்க முடியாது இல்லையா?
ம்.
அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான்.
ஸோ இது ஒவ்வொன்றும் கத்துக்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆச்சு உங்களுக்கு? டோட்டலா லைக் ஃபுல்லா மெமரைஸ் பண்ணி பாடுறதுக்கு?
இப்போ கூட நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து டோட்டலாக வேர்ல்டில் ஃபுல்லாக இருக்க கண்ட்ரீஸ்னால் 235 கண்ட்ரீஸ் இருக்குது.
ம்.
இப்போ நான் 200+ தான் இருக்கேன். ஸோ இன்னும் நான் லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஸ்பெசிஃபிக்காக இந்த டேஸ்ன்னு லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. நீங்க பாட கத்துக்கிட்டீங்களா? கர்நாடிக் மியூசிக் அந்த மாரி பேசிக்காவே நீங்க மியூசிக் லேர்னர் தான்.
இல்லை, நான் வந்து நேஷ்னல் ஆந்தம்ன்றதை எடுத்தப்ப எனக்கு சிங்கிங்னா என்னன்னே தெரியாது. இப்போதான் நான் வந்து கர்நாடிக்குன்றதே கற்றுக்கிறேன். இது அப்போ நான் வந்து சிங்கிங்னா என்ன, கர்நாடிக்னா என்ன, மியூசிக்னா எப்படி பாடணும்லாம் தெரியாது. யூடியூப்ல கேட்ப சாங்கு, கூகுளில் லிரிக் எழுதிப்பேன், பாடி, அப்படிதான் நான் எல்லாமே கற்றுக்கிட்டது. இப்போதான் நான் வந்து கர்நாடிக், ஹிந்துஸ்தானி, லைக் வெஸ்டர்ன்லாம் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஸோ இப்போ இந்த சாங்ஸ் நீங்க வந்து யூனிக்கா உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்னு பார்க்கும்போது NATIONAL ANTHEM பாடுறது. இது வந்து நீங்க பாடி உங்களோட சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்றதோ, இல்ல மக்கள் கிட்ட இத எப்படி கொண்டுட்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சீங்க?
மக்கள்கிட்ட வந்து லைக் இன்னும் வந்து ப்ராப்பராக கன்வே ஆகலை. லைக் நான் பாட இன்னும் நிறைய பேர் கேட்கல இல்லையா? அது எனக்கு எப்படி கன்வே பண்ணணுன்ற ஆசைனா இப்போ நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்னு கூட சொல்லலாம். லைக் வந்து இப்போ நம்ம இண்டிபெண்டாக 78 இயர்ஸ் ஆகுது இல்லையா? அது வந்து ஒரு ப்ரோக்ராமாக பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை வந்து லைக் வந்து எப்படின்னா 78 ஸ்பெசிஃபிக் கண்ட்ரீஸ் எடுத்துக்கிட்டு அதை ஃபுல்லாகவே ஒரே டைமில் நின்றுட்டு 78 கண்ட்ரீஸோட நேஷ்னல் தான் நான் பர்ஃபார்ம் பண்ணணும் ஒரு ஸ்பேஸில். அது எல்லாருக்குமே அப்போ தெரிய வரும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி வந்து நான் கன்வே பண்ணணுன்ற எனக்கு ஆசை இருக்குது. அதுக்கான டைம் இன்னும் வரல போல, ஹெல்மெட் தான் அது பண்ணணும்.
சும்மா காமெடியாவோ இல்ல ஏதாவது ஒரு ரொம்ப ஃபன்னான ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு அதுல ஒரு கன்டென்ட்டே இல்ல. அத பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு கன்டென்ட்டான்னு தோன்றதெல்லாம் ஒரு சைட் ட்ரெண்ட் ஆகுது. இதே சைட்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய டேலண்ட்டுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணக்கூடிய பீப்புளும் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டிஃபரன்ஸ் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நீங்க வந்து இந்த சைட்ல இருக்க ஒருத்தர், நீங்க அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னாடி வந்துட்டு இருக்கீங்க. ஸோ இவங்க ரொம்ப ஈஸியா வந்து பண்ணிட்டு போறாங்களே.
நம்ம ஆடியன்ஸ் மேல தான் தப்பு. ஏன்னா லைக் அவங்க அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம பார்க்கறதுனால தானே அவங்க மோட்டிவேட் ஆகி பண்றாங்க. இப்போ எனக்கே சொல்ல போனோம்னா நான் இத்தனை நீங்கள் சொன்ன 4 இயர்ஸாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், இவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன், நிறைய அஃபிஷியல்ஸை பார்த்துருக்கேன், நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் மீட் பண்ணி பாடி காமிச்சிருக்கேன். ஆனால் இன்னுமே வந்து இது வெளியில எத்தனை பேருக்கு தெரியுதுன்றது தெரியல. ஆடியன்ஸ் வந்து வந்து நல்ல விஷயங்களோட இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் தான் வந்து விரும்பி பார்க்குறாங்க, அதுக்கு தான் வந்து இது பண்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கு. நான் எதுவும் சொல்ல முடியாது அதுக்கு. இப்போ நீங்கள் என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னா அது எனக்கு ஒரு மோட்டிவேஷன் தானே. லைக் ஓகே, நம்மள ஒருத்தவங்க இன்டர்வியூ எடுக்கிறாங்க, நம்ம இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணணும், நம்ம இன்னும் ட்ரைன் ஆகணும்னு அந்த மாதிரி எல்லாருமே மோட்டிவேட். இப்போ அவங்க ஆடியன்ஸ் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் பண்றவங்கள வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணாத அவங்களுக்குன்னு சப்போர்ட் தந்தாதான் வந்து வளர முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து லைக் எனக்கே சம்டைம்ஸ் நம்ம வந்து இது என்ன நம்ம பண்றது கரெக்டு தானா, ஏன் வந்து சில பேர் ஃபன்னி வீடியோஸ் போடுவாங்க, அவங்களுக்குலாம் அத்தனை இது அவங்களுக்குன்னு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. நம்ம இவ்வளோ ஒரு நான் வந்து நம்ம தமிழ்நாட்டை பெருமை சேர்க்கணும் அண்ட் நம்ம இந்தியாவோட பெருமை சேர்க்கணும், உலகம் முழுக்க நம்மளோட புகழை வந்து பரப்பணுன்றதுக்காக பண்றேன். அப்பயே நம்மள வந்து நம்மளுக்கு இன்னும் தெரியல, நம்ம இன்னும் ரீச் ஆகலன்றது தான் வந்து இது.
அதாவது மீனிங்ஃபுல்லான விஷயங்கள், கருத்துள்ள விஷயங்கள் கொண்டுட்டு போன ஒரு நல்ல எண்ணத்தோட நீங்க பண்றீங்க.
யா,
ஆனா அதுக்கான அங்கீகாரம் இன்னும் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்க.
ஆமா.
இவ்வளோ ஒரு டேலண்ட் இருக்குன்னு சொல்லி இப்போ நீங்க ரெக்கக்னைஸ் ஆக ஆரம்பிச்சிட்டீங்க. அதோட ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப் தான் எனக்கு இன்டர்வியூ நீங்க கொடுக்கறதுமே.
யா,
ஸோ இப்போ வரைக்கும் நீங்க இந்த மாதிரி உங்களுக்குள்ள வந்து இவ்வளோ பாடல்கள் நீங்க பாடுவீங்கன்றது எந்தெந்த மேடைகள்ல உங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது? லைக் கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைச்சதா?
இப்போ வந்து நான் நிறைய இப்போ லைக் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ஸில் வந்து தமிழ் தாய் வாழ்த்து நம்மளோட நேஷ்னல் ஆந்தம்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறேன். அண்ட் மெயினாக நம்ம கவர்மெண்ட்டுலன்னு சொல்லும்போது ரிப்பன் பில்டிங்கில் வந்து இப்போ 3 to 4 மந்த்ஸை வந்து நம்ம தமிழ் தாய் வாழ்த்து நம்மளோட NATIONAL ANTHEM perform பண்ணுறதுக்கு வந்து டெப்டி மேயர் மகேஷ் சார் தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருந்தாரு. அவரை பார்த்து மீட் பண்ணப்ப இந்த மாதிரி வந்து எனக்கு ரிப்பன் பில்டிங்கில் பாடணுன்ற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு, ஏன்னா அவர் அங்கே இருக்கார் இல்லையா, சொன்னப்போ உடனே கன்ஃபார்மாக பாடலான்னுட்டு. ஏன்னா நான் வேறு லைக் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இப்போ 3 to 4 மந்த்ஸாக பாடிட்டு இருக்கேன் இல்லையா, அதோட ஹிஸ்ட்ரிலாம் கேட்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த பிளேஸில் நம்ம பாடுறோமா, அதுவும் நேஷ்னல் ஆந்தம் நம்ம தமிழ் தாய் வாழ்த்து, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
அண்ட் நிறைய கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸில் அண்ட் செலிப்ரிட்டிஸ் நிறைய மீட் பண்ணும் போதெல்லாம் இது பண்ணுறது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் வைரமுத்து ஐயாவை என் பர்த்டேக்கு மீட் பண்ணியிருந்தேன். அப்போ நிறைய கண்ட்ரிஸ் கேட்டார், அதெல்லாம் பாடியிருந்தேன். அண்ட் அப்புறமா அவரோட சாங்கும் ஒன்று பாடி காமிச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு சிங்கர் ஆகணுன்றது தான் ஆசை. அவர்கிட்ட போய் அவர் லிரிக்கல் சாங் ஒன்று பாடி காமிச்சிருந்தேன். பாடி முடித்த உடனே வந்து உன் குரல் அழகு உன் பாட்டு அழகுன்னு சொல்லிட்டு உனக்கு நான் வந்து உலக குயில்னு பட்டம் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு பர்த்டே அப்போ வந்து அதுவும் வைரமுத்தாயை மீட் பண்ணுறதே பெரிய விஷயம். மீட் பண்ணிட்டு அவர்கிட்ட பாடி காமிச்சிட்டு அவர் இந்த மாதிரி எனக்கு ஒரு இது தந்து, அதெல்லாம் வந்து நிஜமாவே ரொம்ப மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்ஸ்.
யா.
அண்ட் அதெல்லாம் தான் என்னை மோட்டிவேட் பண்ணுது, நம்ம இன்னும் நம்ம நிறைய கற்றுக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு. அண்ட் நம்ம கமலஹாசன் சாரை பார்த்துருந்தப்ப அவர் வந்து லைக் என்னன்னா, அப்போ அவருக்கு டைம் டியூரேஷன் அந்த அளவுக்கு இல்லை அவர்கிட்ட பாடி காமிக்கிற அளவுக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து அவரோட ஃபேன்ஸ் கிட்டலாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிருந்துச்சு. அப்போ வந்து என்னன்னா நானே சொன்னேன், நீங்கள் தான் கண்ட்ரிஸ் கேளுங்க நான் பாடுறேன்னு பாடினேன். பாரதியார் சாங்ஸ் பாடினேன். அண்ட் அவரோட சினி சாங்ஸ்லாம் வந்து பாடியிருந்தேன். அதெல்லாம் லைக் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கினப்ப அன்பே எந்த நாட்டுக்கும் கீதமாகும் சொல்லிட்டு எழுதி தந்திருந்தாரு. ரொம்ப அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
கமல் சார்.
அண்ட் வந்து அவர் சொன்னார், நீங்கள் பண்ணுறது ரொம்ப பர்ஃபெக்டான விஷயம், நல்ல விஷயம், அது நீங்கள் பர்ஃபெக்டாகவும் பண்ணுறீங்க, நீங்கள் கன்ஃபார்மாக வந்து நல்ல இதுக்கு வருவீங்க, வளர்வீங்க, அதுக்கு என் வாழ்த்துக்கள் சொன்னார். இதெல்லாம் லைக் ரொம்ப மோட்டிவேட்டடாக தான் இருந்துச்சு. அண்ட் விஜய் சேதுபதி சார் அவரை மீட் பண்ணியிருந்தப்ப நான் ஸ்டேட் ஆந்தம் மேஷப்ஸ்லாம் பாடி காமிச்சேன். நேஷ்னல் ஆந்தம்ஸும் நான் அவர்கிட்ட வந்து லைக் உங்களுக்கு ஃபேவரட் கண்ட்ரி எதுன்னு சொல்லுங்கள், நான் அது எப்போவுமே நான் யார்கிட்ட போனாலும் உங்கள் ஃபேவரட் கண்ட்ரி எது நான் அது பாடுறேன்னு தான் சொல்லுவேன். அவர்கிட்ட கேட்டப்ப கண்ட்ரின்னு ஸ்பெசிஃபிக்காக இல்லை, நம்ம எல்லாரும் உலகத்துக்கூடலாம் இருக்கும், எல்லாமே ஒன்று தான் எனக்குன்னாரு. சரி ஓகே, அதனால தான் நான் இந்தியாவுக்குள்ள இருக்க ஸ்டேட் ஆந்தம்ஸ் பாடி காமிச்சிருந்தேன். அண்ட் அவரோட மூவி சாங் பாடி காமிச்சிருந்தேன். அவர் வந்து நீங்கள் இதை எப்படி கற்றுக்கிட்டீங்க, எப்படி இந்த ஐடியா தோணுச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, இந்த லாங்குவேஜ் எப்படி, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டார் இன்ட்ரெஸ்ட் ஆகி. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களோட மியூசிக்ல வந்து பாடியிருக்கீங்க. ஸோ அவர்கிட்ட இருந்து ஏதாவது காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்துச்சா?
யா, நான் பாடினப்போ வந்து எமோஷன் நல்லா தரீங்க, நல்லா இருக்கு, இதே மாதிரி கீப் அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஸோ இப்போ வந்து நீங்க பாட்டு பாடுறதுக்கு வந்து கத்துக்க ஆரம்பிச்சு எவ்வளோ வருஷம் இருக்கும்?
கர்நாடிக் வந்து இப்போ 2 இயர்ஸாக கற்றுக்கிட்டு இருக்கேன். வெஸ்டர்னும் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
நிறைய இடங்கள்ல போய் பாடணும், நிறைய பேரை சந்திக்கணும்னும் போது அப்பா அம்மாவுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாகவே ஒரு கேர் இருக்கும்ல. ஸோ எப்படி பழகணும்னு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுவும் நீங்கள் மீடியாவில் இப்போ Movies லாம் வரீங்கன்னும் போது நார்மலாக ஒரு அவுட் சைட்லேருந்து பார்க்கும்போது ஒரு தாட் இருக்கு, Movies லாம் வந்து சேஃப் இருக்காது, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இன்னுமே. ஆனால் அதை மீறி பேரண்ட்ஸ் வந்து உங்களை கொண்டுட்டு வராங்கன்னா யார் வந்து வீட்டில் ரொம்ப சப்போர்ட்?
ஒருத்தர்னு சொல்ல முடியாது, எல்லாருமே சப்போர்ட் தான். ஃபேமிலியே சப்போர்ட் தான் வந்து சப்போர்ட் பண்ணுறதா, இவங்க தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு இல்லை, அவங்க சப்போர்ட் பண்ணி அவங்க தான் லைக் இப்படி தான் பேசணும், இப்படி தான் வந்து இது பண்ணணும், அண்ட் ப்ரொஃபஷனலாக பழகுறது எப்படி, எல்லாமே அவங்க சொல்லி தந்தது தான்.
And full and full back போனாக இருக்கிறது நான் நினைக்கிறது உங்கள் டேடின்னு. ஏன்னா இங்கே இன்டர்வியூல கூட பக்கத்தில் உட்காந்துட்டு இதை இப்போ பேசணும், இதை பண்ணணும்ட்டு நீங்கள் பேசுறது அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்காரு.
யா, வெறும் ஜேர்னி ஆஃப் சிங்கிங்னு சொல்ல முடியாது, மொத்தமாகவே லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் தான்.
சூப்பர் டேடியில்.
அவர் தான் எனக்கு எல்லாம் சொல்லி தர்றது, எல்லாமே வந்து எனக்கு ஒரு பிளேஸ் கூட்டிகிட்டு போய் அவரோட டைமை வந்து இது பண்ணிட்டு எனக்காக வந்து இது பண்ணுறதுலாம் அவரு தான் ஃபுல்லாக பண்ணுறது.
ஸோ சுபிக்ஷாக்கு ஒரு பெரிய டார்கெட் லைஃப்ல ஒரு பெரிய கோல் அப்படின்னா என்ன? லாங் டேர்ம் கோல் தான்.
எனக்கு வந்து லைஃப் லாங் பாடிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு சிங்கர் ஆகணும். சிங்கராகி நிறைய வேரியஸ் லாங்குவேஜஸில் பாடணும். வெறும் நம்ம இந்தியன் லாங்குவேஜஸ் மட்டும் இல்லை, நிறைய ஃபாரின் லாங்குவேஜஸில் பாடணும், நிறைய மியூசிக் டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணணும், சிங்கிங் அண்ட் அந்த மாதிரி சிங்கிங்கில் தான் எனக்கு நிறைய அச்சீவ் பண்ணணுன்ற ஆசை.
இப்போ நீங்க பல மொழிகளை பாடுறீங்க, உங்களுக்கு எத்தனை மொழி பேச தெரியும்?
Tamil, Telugu, English and Hindi and Kannada, Malayalam கொஞ்சம் கொஞ்சமாக நானே இப்போ லேர்ன் பண்ணிட்டு வரேன்.
மலையாளத்துல கன்னடால ஏதாவது பாடல் உங்களுக்கு தெரியுமா?
யா,
சூப்பர். மலையாளத்துல ஃபர்ஸ்ட் கேட்போமா?
ஈரங்காற்றின் ஈனம் போலே தூராமഞ്ഞിൻ തൂവൽ പോലെ നോവും നെഞ്ചിൻ കൂട്ടിൽ വാ വാ മെല്ലെ മെല്ലെ ഈ മലജനനി നടിയിൽ പൊലിയും മധുരത്താളം നിലാ മനമൊഴുകി വിടരും അരുണ മലരാന്യ കയാ പാടാം പ്രിയാ കാതോർക്കാം വരൂ മെല്ലെ മെല്ലെ മെല്ലെ.
ஸோ இப்போ வந்து ஸ்டடீஸும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும், அதே நிமிஷம் உங்களுடைய லைக் எய்ம் ட்ரீம்ஸும் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டான ப்ரொஃபஷன்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட்டான லைன். ஸோ இதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க?
ரெகுலர் ஸ்கூலுக்கு போகல, NIOS எடுத்திருக்கேன். NIOSனா நம்ம இப்போ நார்மல் ஸ்கூலுக்கு போனால் 5 சப்ஜெக்ட்டும் ஒன்றா எழுதணும்ல, இப்போ வர பப்ளிக் வருது இல்லையா.
ம்
இப்போ NIOSல எப்படின்னா நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கலாம் அண்ட் நம்மளுக்கு எந்த சப்ஜெக்ட் வேணுமோ நம்ம அதை எடுத்துக்கலாம். அது எனக்கு கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இருக்குது.
ம்
எதனாலனா சாங்ஸில் இன்னும் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியுது. ஏன்னா அதுக்கு நான் பேரண்ட்ஸ் தான் thank you சொல்லணும். ஸ்டடீஸை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு எனக்கு சாங்ஸ்க்கு டைம் தந்ததுக்கு.
ஓகே. நீங்கள் ரெகுலராக இப்போ ஸ்கூல் போக வேண்டாம், எக்ஸாம்ஸ் மட்டும் நீங்கள் எழுதுற மாதிரி இருக்குமா?
யா, இப்போ வந்து லைக் நான் சென்டரில் படிக்கிறேன். NIOSல வந்து த வேவ்ஸ்ன்ற சென்டரில் படிக்கிறேன்.
ம்
எக்ஸாம் பப்ளிக் மட்டும் நான் போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுவேன். மிச்சதெல்லாம் இந்த சென்டரில் வந்து டெஸ்ட் எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி.
ஸோ இந்த டைம்ல வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கான டைம் வச்சுட்டு நம்ம கனவை நோக்கி ஓடணும் அப்படின்னும் போது இது ரொம்ப பெரிய ஒரு எண்ணம் தான். ஸோ இந்த ஜாலியாக அப்படியே சுற்றிக்கிட்டு சும்மா ஃபோனை பார்த்துட்டு ஃபோன்லேயே கேம் விளையாடிட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து பண்ணுறது கரெக்டாக தப்பா? நீங்கள் சொல்லுங்கள்.
தப்பு தான்.
ம்.
லைக் அப்படின்னு சொல்லி இப்போ என்னன்னா, இப்போ அவங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருந்து அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு ஆகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அதை கான்சன்ட்ரேட் பண்ணும்போது இந்த மாதிரி கேம் ஆடணும், ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடணுன்றதெல்லாம் தோணாது. எனக்கே நிஜமாக சொல்ல போனோம்னா இது வரைக்கும் எனக்கு என்னைக்குமே தோணுனதில்லை கேம்ஸ் விளையாடணும், ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்கணும், விளையாடணுன்ற தாட்ஸ்லாம் எனக்கு வந்ததில்லை.
ம்.
நான் எனக்குமே அந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. நான் விளையாடணும்னா என் சிஸ்டர்ஸ் கூட தான், எங்கள் பேரண்ட்ஸ் கூட தான் நான் விளையாடுவேன், சிஸ்டர்ஸ் கூட தான் நான் விளையாடுவேன் எப்பயாச்சும் சம்டைம்ஸ் தான்.
ஓகே.
ஏன்னா இருக்கும்போது ஓ நம்ம நெக்ஸ்ட் இந்த சாங் கற்றுக்கணும், நம்ம நெக்ஸ்ட்டு இதை பர்ஃபார்ம் பண்ணணும், நெக்ஸ்ட்டு இந்த ப்ரோக்ராம் இருக்குது இது பண்ணணும், அந்த தாட்ஸ் தான் மைண்டில் ஓடிட்டு இருக்குமே தவிர இது பண்ணணும், இது விளையாடணும், அந்த கேம் விளையாடணும்லாம் எனக்கு என்றைக்குமே தோணுதில்லை. இப்போ மற்றவங்களுக்கு அவங்களுக்கு லைஃப்ல என்ன ஆகணுன்ற ஒரு கோல் செட் பண்ணிட்டாங்கன்னா வந்து இந்த மாதிரி கேம்ஸ் அந்த மாதிரிலாம் தாட்டே போகாது. அவங்க மாதிரி செட் பண்ணாததுனால தான் வந்து கேம்ஸ் இந்த மாதிரிலாம் விளையாடுறாங்க. இதே அந்த மாதிரிலாம் லைக் இதே பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்றதை வந்து அவங்களுக்கே தெரியப்படுத்தி அவங்களுக்கு இது பண்ணாங்கன்னா இந்த மாதிரிலாம் கேம்ஸு இந்த மாதிரிலாம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ன்றதே வராது கண்டிப்பாக. அது பேரண்ட்ஸ் தான் நம்ம சொல்லணும்.
நீங்க இவ்வளோ சொல்றதுனால கேட்குறேன், உங்களோட ஒரு 24 ஹவர்ஸ் ஆஃப் ஒரு டே வந்து எப்படி இருக்கும்? எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க? டெய்லிக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களா சிங்கிங்க்கு?
யா ஆமாம், நான் சிங்கிங் எப்பவுமே ஒரு 6 to 7 hours கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். சொல்லப்போனால் ஸ்டடீஸோட சிங்கிங் தான் நான் அதிக ப்ராக்டிஸ் பண்ணுவேன்.
ஸோ இப்போ டெய்லிக்கும் ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு அப்போவே சாங் ப்ராக்டிஸ் பண்றது அந்த மாதிரி பர்சனா?
யா ஆமாம், நான் வந்து லைக் மார்னிங் 4க்கே எழுந்துச்சி சுப்ரபாதம் பாடி நேஷனல் ப்ராக்டிஸ் பண்ணுவேன் நான். சம்டைம்ஸ் சில டேஸ் வந்து லைக் ஒரு 5-6 ஆகிடும் அது எழுச்சிக்கிறது. பட்
4 மணியெல்லாம் எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப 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 மிட் நைட் அப்படி தூங்கிட்டு இருப்போம். டெய்லிக்கு 4 மணிக்கு எழுந்திருப்பீங்களா?
ஆமாம், பட் டெய்லின்னு சொல்ல முடியாது, சம் டேஸ் வந்து மிஸ் ஆகும்.
சரி, அப்படி எக்ஸ்டெண்ட்னா 10 மணி வரைக்கும் தூங்குவீங்களா? வாய்ப்பு இல்லை.
இல்லை
7 மணி, 6 மணி, 7.
7 சொல்லலாம். லைக் சுப்ரபாதம் ப்ராக்டிஸ், ஏன்னா நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்ட சாங்கே சுப்ரபாதம் தான். ஏன்னா அது சான்ஸ்கிரிட் லாங்குவேஜ் இல்லையா, டஃப்.
ம்.
அது கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் வந்து ஓ லாங்குவேஜ் வந்து எனக்கு மெமரி பண்ணுறதுக்கான இது இருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த நேஷனல் லாங்குவேஜஸ்க்குன்னு வந்தது. சுப்ரபாதம் பாடிட்டு தான் என்னோட அப்போ எனக்கு நேஷனல் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒர்க் இருந்துச்சுன்னா அது பண்ணுவேன், ஸ்டேட் ஆந்தம் இருந்தால் பண்ணுவேன், லாங்குவேஜஸ் ஒரு படிக்கணும்னா அது பண்ணுவேன். அந்த மாதிரி டிஃபர் ஆயிக்கும்.
நிறைய பேர் வந்து அவங்களுக்கான ஒரு லைஃப்ல வந்து என்ன டேலண்ட் இருக்குன்னு கண்டுபிடிக்காமலே அவங்களோட ஸ்கூல் டைம் முடிச்சு காலேஜ் டைம் முடிச்சதுக்கு அப்புறம் ஃபிகர் அவுட் பண்ணுவாங்க நம்ம என்ன லைஃப்ல பண்ணணும். ஸோ நீங்க ரொம்ப சீக்கிரமா அதை வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க. இதுதான் உங்களோட டேலண்ட் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த ஒரு மொமெண்ட் எதுவா இருந்துச்சு?
மொமெண்ட் வந்து லைக் நான் 5th standard படிக்கும் போது வந்து ஒரு காம்படிஷன் வந்துச்சு, ஒரு ஸ்கூல் காம்படிஷன். அப்போ நான் ஒரு சாங் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி சாங்னா என்னன்னே தெரியாது.
அது சாதாரணமாக வந்து ஒரு காம்படிஷன் நான் ப்ராக்டிஸ் பண்ணி அது அப்போ அதுக்கப்புறமா தான் லாக்டவுன் வந்துச்சு. அப்போ அந்த ஒரு சாங் தான் தெரியும். ஓகே சாங் கற்றுக்கலாம் அந்த மாதிரி டைம் தான். அந்த லாக்டவுன் டைமில் தான் நான் வந்து டிவியில் சாங்ஸ் கேட்டு பாடுறப்ப சின்ன வயசுலேருந்தே பட் எங்கள் மம்மி வந்து லைக் சுக்லாம் பதரம்னா பூஜை ரூமுக்கு முன்னாடி நின்று பாட வைப்பாங்க அதெல்லாம். அதுக்கப்புறமா தான் சாங்ஸுன்றது வந்து நான் யூடியூப்ல எடுத்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறமா தான் வந்து அப்போ தான் சொன்னாங்க, வீட்டில் இருந்தாங்க சுப்ரபாதம் பாடேன், டிவோஷனலாக தான் சொல்லுவாங்க, சுப்ரபாதம் பாடி ப்ராக்டிஸ் பண்ணுன்னு. 6 மந்த் ஆச்சு அந்த சுப்ரபாதம் எனக்கு ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு, பார்க்காம பாடுறதுக்கு. ஒரு ஒரு பேரா ஒரு ஒரு நாளைக்குன்னு எடுத்து லிரிக் எழுதி. அப்போதான் வந்து எனக்கு தெரிய வந்துச்சு, ஓகே சிங்கிங் டேலண்ட் எனக்கு தெரியாது. லைக் எங்கள் பேரண்ட்ஸ் வந்து ஓகே சிங்கிங் டேலண்ட் இருக்கு, ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தப்போ தான் எனக்கே இந்த NATIONAL ANTHEM கேட்டு இது வந்துச்சு.
ஓகே. இப்போ நிறைய சாங் காம்படிஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஆடிஷன்ஸ்லாம் போய் அட்டன் பண்ணுவீங்களா?
பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லும்போது 2021 வந்து செப்டம்பர் 11th வந்து 130 கண்ட்ரிஸோட NATIONAL ANTHEM 4 hours கண்டினியூஸாக நின்றுட்டே பாடினேன் லைப்ரரியில், பப்ளிக் லைப்ரரியில் திருவொற்றியூரில். அது ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா 4 ஹவர்ஸ் அதுதான் வந்து அவ்வளோ நேரம் டியூரேஷன் நின்றுக்கிட்டு 4 ஹவர்ஸ் வந்து பாடினது.
ஓகே, I think ரொம்ப நிறைய அமேசிங்கான விஷயங்கள் பண்றீங்க. இதை தொடர்ந்து இப்படியே பண்ணிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக.
அண்ட் நீங்க ஆசைப்படக்கூடிய எல்லா ஸ்டேஜஸ் அண்ட் எல்லா பர்ஃபார்மன்சஸும் நடக்கவும் அந்த ஒரு கிரேட் கிரேட் சுபிக்ஷாவை வந்து இன்னும் நாங்கள் ஷைனாக பார்க்க மனசார வாழ்த்துறேன்.
Thank you.
மலை நின்ற பின்னாலும் இலை சிந்தும் துளி அழகு, அலை மீண்டு போனாலும் கரை கொண்ட நுரை அழகு, இமை கொட்டும் விண்மீன்கள் இரவோடு தான் அழகு, இமை கொட்டும் விண்மீன்கள் இரவோடு தான் அழகு, இளமாறன் கண்ணுக்கு எப்போதும் நான் அழகு, கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூ அழகு, அவருக்கு நான் அழகு. தினம் தினமோ உன் நினப்பு வளைக்கிறதே, என்ன தொலைக்கிறதே, கனங்கனமோ என்னை இழுத்து படுத்துற பாடு பொறுக்கலியே, வெளியே வரவும் வழியில்ல, உள்ளுக்குள்ள துடிப்பும் கணக்கில்ல, வெளியே வரவும் வழியில்ல, உள்ளுக்குள்ள துடிப்பும் கணக்கில்ல, தினம் தினமோ நினப்பு.
National Anthem of United States of America, language English. Oh, say, can you see
By the dawn's early light, what so proudly we hailed at the twilight's last gleaming, whose broad stripes and bright stars through the perilous flood o'er the ramparts we watched were so gallantly streaming, and the rocket's red glare, the bomb bursting in air, gave proof through the night that our flag was still there.
National anthem of Sri Lanka, language Sinhala.
Sri Lanka Mata, Aap Sri Lanka, Namo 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 Mata. Sundar Siri Barini Suraniyat Sobhaman Lanka, Danya Dayana Nigamal Paluturu Piri Jaya Bhumiya Ramya.
National anthem of Israel, language Hebrew.
Kolot Panima Nefesh Yehudi Homiya Ufade Mizrat Kadima Ayan Lision Sophia Olovada Tikwadenu Hatikwa Baitsolopayim Liamahushi Be'azenu Erezio Viruzalaim.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.